Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு அழகான புதிய டிசைன் பென் ஸ்டாண்டு எப்படி போடலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது நார்மலாக போடுற இது இல்லாமல் நம்ம வந்து டியூப் யூஸ் பண்ணி போட போகிறோம். ஸோ அதனால் இன்னுமே சூப்பராக இருக்க போகுது. இது ஒரு ரிட்டன் கிஃப்ட்டுக்காக தான் எனக்கு வந்த ஆர்டரில் நான் ஒரு செட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத, ஒரு ஸ்டாண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கிளாஸ் ஒயர் சாண்டல் நான் எடுத்திருக்கேன். நமக்கு கொஞ்சம் தான் ஒயர் செலவாகும். Tube என்ன கலர் இருக்கோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ப்ளூ ரெட்டு இந்த ரெண்டுமே எடுத்திருக்கேன். எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னுட்டு. கலர் டியூப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஒயர் ஆகட்டும் இல்லை டியூப்ஸ் ஆகட்டும் வாங்கிக்கலாம். பீட்ஸுமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ எப்படி நம்ம போடலாம் இந்த பென் ஸ்டாண்ட் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு மொத்தம் ஆறரை ஸ்கேல் அளவில் ஆறு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. நாலரை ஸ்கேல் அளவில் பன்னெண்டு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தம் வந்து பதினெட்டு ஒயர் டோட்டலாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இந்த ஆறரை ஸ்கேல் அளவில் ஆறு ஒயர் கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அதை ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து நாட் போடுறோம். இது கிராஸ் கட் மெத்தடில் போடுறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு கட் பண்ண ஒயரோட தேவை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு ரன்னிங் ஒயர் எதுவும் தேவைப்படாது. அதனால் ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து சேர்த்து நாட் போட்டுருங்க. தனித்தனியாக போடுங்க. ஃபஸ்ட்டு ஆறரை ஸ்கேலில் கட் பண்ண அந்த ஆறு ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து போடும்போது நமக்கு மொத்தம் மூணு நாட் கிடைக்கும். இது நார்மல் நாட்டு தான். எப்பயும் போலவே ரெண்டு ஒயரையும் மடித்து சென்டர் பாயிண்ட் பார்த்து நீங்கள் நாட் போட்டு முடிச்சுட்டு அளவை செக் பண்ணிக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நாலு பக்கமும் இருக்கிற ஒயரை நீங்கள் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதே போல் மறுபடியும் ஒரு ரெண்டு ஒயரை எடுத்து மறுபடியும் நம்ம இதே போல் தான் மடித்து சென்டர் பாயிண்ட் பார்த்து போடணும். ஸோ மொத்தம் நமக்கு மூணு நாட் கிடைக்கும். அதே போல் நாலரை ஸ்கேல் அளவில் ஆறு ஒயர் கட் பண்ணியிருக்கோம். அதாவது நாலரை ஸ்கேல் அளவில் பன்னெண்டு ஒயர் கட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மொத்தம் நமக்கு ஆறு நாட் கிடைக்கும். ஸோ அது இதுக்கப்புறம் தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் இப்போ இந்த ஆறு ஒயரை மட்டும் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் போட்டு முடிச்சிட்டேன். இது நாலரை ஸ்கேல் அளவில் கட் பண்ணது. மொத்தம் ஆறு நாட் நமக்கு கிடச்சிருக்கு. ஆறரை ஸ்கேல் அளவில் கட் பண்ணது மொத்தம் மூணு நாட் நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம கொஞ்சம் நாட் போட்டதுக்கப்புறம் தான் சேர்த்த போகிறோம். ஸோ அந்த ஆறு நாட்டையும் தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த மூணு நாட்டை மட்டும் எடுத்துக்கலாம். இதை எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு நாட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு நாட்டை எடுத்துட்டு ரெண்டையும் இப்படி கிராஸாக வைங்க.
ஒயரை நல்லா டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு நாட்டையும் பக்கம் பக்கமாக வச்சிங்கன்னா பாருங்கள், ஒயரு நமக்கு கிராஸ் ஆகும். இந்த கிராஸ் ஆகிற ஒயரை மேலே ஒரு நாட் போட்டுக்கிறோம். நாட்ஸ் எல்லாமே டைட்டாக போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த இடத்துல நார்மல் not தான் போடுறோம். இது வந்து நமக்கு ஒயர் கிராஸாகவே கிடைக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. மறுபடியும் பாருங்கள், இந்த சைடில் இருக்க இந்த ஒயரில் மறுபடியும் இன்னொரு நாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு நாட் போடுறோம். இது ஏற்கனவே நான் வந்து ஃப்ளவர் வாஷ் பண்ணும்போது நான் போட்டு காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்தனோட பேஸும் நமக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கீழே பாட்டம் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இதை போட போகிறோம். பாருங்கள், இப்படி போட்டாச்சு. நல்லா நெருக்கமாக வர மாதிரி நாட்டை அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த இடத்துல உள்பக்கமாக இருக்க ரெண்டு ஒயரையும் சேர்த்து இந்த இடத்துல கிராஸ் ஆகுது பாருங்கள். இதை சேர்த்து இங்கே ஒரு நாட் போடணும். ரொம்ப ஈஸி தான், குயிக்காக போட்டுடலாம். ஸ்டாண்டுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஒரு கிச்சனுக்கு கூட நீங்கள் வந்து நைஃபு ஸ்பூன் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இந்த மூணு நாட்டையும் சேர்த்து நம்ம இது போல் போட்டு முடிச்சாச்சு. நான் மொத்தம் நமக்கு ஆறு நாட் கிடைக்கும். இப்படி ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இப்படி போட்டு முடித்ததுமே உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஒயரு கிராஸ் ஆகும். இந்த கிராஸ் ஆகிற ஒயரை சுற்றி இருக்கிற ரவுண்டு சே நெக்ஸ்ட் ரவுண்டாக நம்ம இதை ஃபுல்லுமே நம்ம போட்டு முடிக்கிறோம். பாருங்கள், இந்த இடத்துல ஒயர் ரெண்டும் கிராஸ் ஆகுது. ஸோ இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுருங்க. இதே போல் இந்த இடத்துல பாருங்கள், இங்கே ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகுது, இங்கே ஒரு நாட்டு. கிராஸ் ஆகிற எல்லா ஒயரையும் சேர்த்து ஒவ்வொரு நாட் நாம் போட்டுக்கிட்டே வரணும். சுற்றியுமே இந்த ரவுண்டு பேஸை சுற்றியுமே போட்டுக்கிட்டு வாங்க. பாருங்கள், இப்போது லாஸ்ட்டு not நான் போட்டு காட்டுறேன். இதே போல் தான் இங்கே கிராஸ் ஆகிற இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து இங்கே போட்டுக்கணும். ஸோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். மொத்தம் ஆறு நாட் நமக்கு கிடச்சிருக்கும். இதுக்கு மேலே தான் நம்ம இன்னும் ஒரு ஆறு நாட்டு நாலரை ஸ்கேல் அளவில் நம்ம போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை ஜாயின் பண்ண போகிறோம். இதை எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.